10,277 வங்கி பணியிடங்களுக்கான அறிவிக்கை வெளியாயிருக்கு. அதுல இது வந்து நாடு முழுக்க இருக்கக்கூடிய பணியிடங்கள். தமிழ்நாட்டுல மட்டும் 894 பணியிடங்கள் நிரப்பப்பட போகுது. பின்னாடி அந்த எந்தெந்த வங்கி எவ்வளவு பணியிடங்கள் லிஸ்ட் வரும்போது அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் விளக்கமா நான் வந்து சொல்றேன் நான். ஓகே, குறைந்தபட்ச தகுதி பட்டப்படிப்பு. அதாவது சில தேர்வுகள்ல பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும், அதுல இவ்வளவு விழுக்காடு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுல அதெல்லாம் கிடையாது. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு பட்டப்படிப்பை பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது குறைந்தபட்ச கல்வி தகுதியாக இருக்குது. இல்ல, ஏற்கனவே இந்த விண்ணப்பிப்பதற்கான தேதி ஆரம்பிச்சிருச்சு. ஆகஸ்ட் 1ஆம் தேதியே தொடங்கிருச்சு. இந்த விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஆகஸ்ட் 21. இந்த தேர்வை, அதாவது இந்த வங்கி தேர்வுகளை அதிகாரிகளையும் சரி ஊழியர்களையும் சரி நியமிக்கும் இந்த பணிகளுக்கான தேர்வை 2011ஆம் வருஷத்துல இருந்து Institute of Banking Personnel Selection நடத்திட்டு இருக்கு. அது வெப்சைட் கூட இதுல அந்த லிங்க் இதுல இருக்கு, www.ibps.in. இந்த சைட்ல இருந்து இன்னும் கூடுதல் விவரங்கள் நிறைய நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு வருஷமும் கேலண்டர் ரிலீஸ் பண்றாங்க, எந்தெந்த மாசம் எக்ஸாம் நடக்கும், எப்ப நோட்டிபிகேஷன் வரும், இதெல்லாமே அந்த வெப்சைட்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். பேங்க் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த சைட்டை ரெகுலரா ஃபாலோ பண்ணலாம். இந்த நோட்டிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருச்சு, கடைசி தேதி 21. இதுல ரெண்டு எக்ஸாம் உங்களுக்கு தெரியும், preliminary and mains. Preliminary exam வந்து அக்டோபர் 2025ல நடக்க போகுது. அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுடைய ரிசல்ட் நவம்பர் 2025ல வரும். அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்றவங்க மெயின் எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த மெயின் எக்ஸாம் நவம்பர் 2025ல நடக்கும். அதாவது ப்ரிலிமினரி ரிசல்ட்டும் மெயின் எக்ஸாம் ரெண்டுமே நவம்பர்ல, அதாவது ரிசல்ட் வந்து ஒரு 15 நாள்ல இந்த மெயின் எக்ஸாம் நடக்கும். இந்த மெயின் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இந்த தேர்வுல தேர்ச்சி பெறக்கூடிய லிஸ்ட், அதோட அவங்க எந்த பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, எந்த பேங்க் அலாட் ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த லிஸ்ட் மார்ச் 2026ல ரிலீஸ் ஆகுங்கிறது இந்த எக்ஸாம் ப்ராசஸ், இந்த ஷெடியூல அவங்க டென்டேட்டிவ் ஷெடியூல கொடுத்துருக்காங்க அவங்க. ஓகே, இந்த தேர்வுல எந்தெந்த பேங்க் எல்லாம் தங்களுடைய காலி பணியிடங்கள் நிரப்ப போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bank of Baroda, Canara Bank, Indian Overseas Bank, UCO Bank, Bank of India, Central Bank of India, Punjab National Bank, Union Bank of India, Bank of Maharashtra, Indian Bank, Punjab and Sind Bank. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அனைத்து பொதுத்துறை வங்கிகளின் பெயர்களும் இதுல இல்ல. சில வங்கிகள் தான் தேர்வை நடத்துறாங்க, அதாவது காலி பணியிடங்களை நிரப்ப போறாங்கன்னு நம்ம பாக்குறோம். நம்ம ஏன்னா அதனால ஒருவேளை இந்த காலிப்பணி எண்ணிக்கை குறைவானதாக நமக்கு தெரியலாம் நமக்கு. ஓகே, குறைந்தபட்ச வயது என்ன அப்படின்னு சொன்னா 20, அதிகபட்சம் 28. இதுல வந்து இது பொது பிரிவினருக்கானது. இதுல எஸ்சி எஸ்டி அப்படின்னா ஒரு 5 ஆண்டுகள் தளர்ச்சி. ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவங்கன்னா 3 வருஷம், மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு அவங்க எவ்வளவு சர்வீஸ் போட்டாங்களோ அதோட பிளஸ் 3 வருஷத்தை அதுல சேர்த்துக்கலாம். ஆனா அவங்க அதிகபட்ச வயது 50 தாண்டக்கூடாதுன்னு அதுல இருக்கு. அதே மாதிரி விதவைகள், டைவர்ஸ் ஆனவங்க, இவங்க எல்லாரும் இவங்களுக்கான அந்த வயது தளர்ச்சியும் இதுல தரப்பட்டிருக்கு. என்ன மாதிரி எக்ஸாம் இருக்கும்? ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், 2 இருக்கும், ப்ரிலிமினரி, மெயின்ஸ். ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான், அப்ஜெக்டிவ் டைப்ல தான் இருக்கும். மொத்தம் 3 செக்ஷன் அதுல English language, numerical ability, reasoning ability. இதுல இங்கிலீஷ்ல 30 கொஸ்டினும் மற்ற 2 செக்ஷன்லையும் 35 35 கேள்விகளும் இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு ஆன்சருக்கும் ஒரு மார்க்குங்கிற அடிப்படையில இந்த எக்ஸாம் இருக்கும். இதுல என்னன்னா இந்த டைம் அலாட்மெண்ட், இங்கிலீஷ் லாங்குவேஜ்க்கு 20 நிமிஷம், நியூமரிக்கல் எபிலிட்டிக்கு 20 நிமிஷம், ரீசனிங் எபிலிட்டிக்கு 20 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1 hour exam. இதுல முன்னாடிலாம் எக்ஸாம்ஸ் நடக்கும்போது எப்படி இருக்கும்னா 60 நிமிஷம் மொத்தமா கொடுத்துருவாங்க. நீங்க இங்கிலீஷ் லாங்குவேஜ் 25 நிமிஷமோ, நியூமரிக்கல் எபிலிட்டியை 15 நிமிஷமோ இப்படி நீங்க கூட நீங்க செய்யலாம் முன்னாடிலாம். இப்ப அப்படி கிடையாது. ஒருவேளை இங்கிலீஷ்ல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, இப்ப வேகமா பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துல முடிச்சுட்டா அந்த பேலன்ஸ் இருக்க 5 மினிட்ஸ் அடுத்த செக்ஷனுக்கு ஆட் ஆகாது. அது கொடுத்துருக்க டைம் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அடுத்த செக்ஷன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதுக்கு 20 மினிட்ஸ் தனியா, ரீசனிங்க்கு 20 மினிட்ஸ் தனியா, இப்படித்தான் அது இருக்கும். இதுல ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ணீங்கன்னா மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஒரு காலம் இருக்கு. இங்கிலீஷ்க்கு இங்கிலீஷ்னு போட்டிருக்காங்க. அடுத்த 2 செக்ஷனுக்கும் ஸ்டார் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டாருக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொன்னா லோக்கல் லாங்குவேஜ்ல எக்ஸாம் நடக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு தமிழ்நாட்டுல இந்த 2 செக்ஷனும் தமிழ்ல கேள்வித்தாள் இருக்கும். முன்னாடிலாம் வந்து இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும். இப்ப சமீப காலமா தான் தமிழ்ல கேள்வித்தாள். ஏன்னா இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. அது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க பேங்க்கு படிக்க மாட்டாங்க, பேங்க்கு படிக்கிறவங்க டிஎன்பிஎஸ்சி படிக்க மாட்டாங்களா. இப்ப டிஎன்பிஎஸ்சில உங்களுக்கு மேத்ஸ் ரீசனிங் வரும், தமிழ்ல அட்டன் பண்ணுவாங்க, அதனால பேங்க் எக்ஸாமுக்கு வரமாட்டாங்க. பட் இங்க அதுல பிராக்டிஸ் பண்ணவங்க பேங்க் எக்ஸாமும் எழுத முடியும், அவங்க தமிழ்லயும் இந்த கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி மெயின் எக்ஸாம் ப்ரிலிமினரியில 3 செக்ஷன் இருக்கு இல்லையா, அதே அதுல எக்ஸ்ட்ராவா ஒன்று ஆட் ஆகுது. இல்ல ஜென்ரல் ஃபினான்ஷியல் அவேர்னஸ்ங்கிறது இதுல ஆட் ஆகுது. அதுவும் தமிழ்ல இருக்கும், கேள்வித்தாள் இருக்கும். இந்த மெயின் எக்ஸாமும் எம்சிக்யூ தான், அப்ஜெக்டிவ் டைப் தான் இதுலயும் இருக்கும். கேள்விகள் எண்ணிக்கை அதிகம், ஒவ்வொரு செக்ஷனுக்கும் வெவ்வேறு மாதிரியான மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். இப்போ ஜென்ரல் அவேர்னஸ்ல 40 கேள்விக்கு 50 மார்க், ஜென்ரல் இங்கிலீஷ்ல 40 கேள்விக்கு 40 மார்க், ரீசனிங் எபிலிட்டியில 40 கேள்விக்கு 60 மார்க், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடுக்கு 35 கேள்விக்கு 50 மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. நேரமும் வித்தியாசப்படுது. இப்போ நீங்க ஜென்ரல் அவேர்னஸ்க்கு ரொம்ப அதிகமான நேரம் தேவைப்படுறது அப்படிங்கிறதுக்காக 20 நிமிஷம் மட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்க்கு 35, ரீசனிங்க்கு 35, குவான்டிட்டி ஆப்டிடியூடுக்கு 30. ஏன் 30 குறையுது அப்படின்னு சொன்னா கேள்விகளுடைய எண்ணிக்கையும் இங்க குறைஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ஓகே, இதுல என்னன்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஆன்சர் தப்பா இருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு பெனல்டி மார்க் மைனஸ் ஆகும். ஓகே, ஸோ நீங்க வந்து ஏற்கனவே வாங்கினதுல 1/4 மார்க்கை உங்களுக்கு மைனஸ் பண்ணுவாங்க. ரொம்ப கவனமா நம்ம இந்த எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கு. இந்த லிஸ்ட் தான் தமிழ்நாட்டுல எந்தெந்த வங்கிகள்ல எவ்வளவு காலி பணியிடங்கள் இடஒதுக்கீடு வாரியான லிஸ்ட் இதுல கொடுத்துருக்காங்க. 894க்கும் இதுல கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேங்குடைய எண்ணிக்கை இதுல இல்ல. இந்தியன் பேங்க் என்ஆர்னு போட்டிருக்கோம், யூகோ பேங்க் என்ஆர்னு போட்டிருக்கோம். Not reported, அதாவது எண்ணிக்கையை அவங்க இன்னும் ரிப்போர்ட் பண்ணல. இந்த எக்ஸாம் ப்ராசஸ் முடியறதுக்குள்ள அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க. 894ங்கிறது நிச்சயமா 1000ஐ தாண்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுலயே பாத்தீங்கன்னா கனரா பேங்க் தான் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலான எண்ணிக்கை 450 பணியிடங்கள் நிரப்புறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா கனரா பேங்க் தமிழ்நாட்டுல கிளைகள் அதிகம், அதனால அதிகமான எண்ணிக்கையில அவங்க பணியிடங்களை நிரப்புறாங்க. அதே மாதிரி இந்தியன் பேங்க்கும் சரி, தமிழ்நாட்டுல நிறைய கிளைகளை கொண்ட பேங்க் இந்தியன் பேங்க். அப்போ இந்தியன் பேங்குடைய எண்ணிக்கையும் மிக அதிகமாக தான் இருக்கும். நிச்சயமா இந்த எண்ணிக்கை அதிகமாகறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் அதுல இருக்கு. சென்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட் இதுல இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருப்பூர், வெள்ளூர், விருதுநகர், இதெல்லாம் ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்கக்கூடிய சென்டர்ஸ். அதே மாதிரி நீங்க அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர், இதெல்லாம் மெயின் எக்ஸாமுக்கான எக்ஸாம் சென்டர்ஸ். இதுல ஒரு விஷயம் நம்ம கவனமா இருக்கணும், இந்த சென்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த சென்டர்ல கண்டிப்பா எக்ஸாம் நடந்துரும்னு சொல்ல முடியாது. நீங்க உதாரணத்துக்கு நீங்க தருமபுரியில இருக்கீங்க, தருமபுரின்னு போட்டிருக்கீங்க நீங்க எக்ஸாம் சென்டர், அதுல நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் வந்து கம்மியா இருந்ததுன்னா பக்கத்து சென்டரோட அவங்க மெர்ஜ் பண்ணிடுவாங்க. இது அப்ப எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது நம்ம கவனமா நம்ம அப்ளை பண்ணணும் நம்ம. ஓகே, இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது 10,277 வங்கி ஊழியர்களுக்கான பணியிடங்கள் குறித்த அறிவிக்கையை பார்த்தோம் நம்ம. தமிழ்நாட்டில் 894, இது அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம வந்து பார்த்தோம் நம்ம. குறைந்தபட்ச கல்வி தொகுதி பட்டப்படிப்பு, விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி ஆகஸ்ட் 21. தொடர்ந்து பேங்க் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த எக்ஸாமுக்கு நல்லா பண்ணுங்க, சீக்கிரமே அப்ளை பண்ணிருங்க, கடைசி நாள் வரைக்கும் காத்திருக்காதீங்க. All the best, do well, நல்லா பண்ணுங்க.